அலசல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் அலசல் மூலிகை வரிசையில் 441வது மூலிகையை நம்ம பத்திராட்சை மரத்தை பற்றி அலச இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம யூடியூப் அலசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே இந்த வீடியோ கீழே இருக்கிற சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட பக்கத்தில் ஒரு பெல்ஸ் மூலம் சேர்ந்து வரும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் ஃபியூச்சர் நம்ம ஓடக்கூடிய ஒரு மூலிகை வீடியோக்களையும் நீங்களும் என்னுடன் இணைந்து அலசுவதற்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இந்த பத்திராட்ச மரத்தை பற்றி நம்ம அலசலாமா? இதனுடைய அறிவியல் பெயர் மற்றும் குடும்ப வகைகளை பற்றி வீடியோவில் கொடுத்துருக்கேன், அது ஓடிக்கிட்டு இருக்கு, நீங்களும் பார்த்துக்கிட்டு தரீங்க உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக. இதனுடைய வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மலை பின்னை, பத்திராட்சி, ருத்திராட்சம், திரணிக்காய் அப்படின்னு தமிழில் சில பெயர்கள் சொல்லி அழைக்கிறாங்க. இதை ஆங்கிலத்தில் வாட்டி மார்பிள் ட்ரீ அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கன்னடத்தில் தண்டலே மரா, கடம்போலா, குங்கே மரா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை மலையாளத்தில் அத்ராக்சம், அம்மக்கரா, அம்மக்கோரம், பத்ராட்சம், கராமரம், கொடுவாசி, முக்கண்ணி, பகும்பன், பிலாகி, தொடையம், வெள்ளதானி அப்படின்னு சில பெயர்கள் சொல்லி அழைக்கிறாங்க. அதே மாதிரி ருதிராக், புட்டாளி அப்படின்னு பொதுவாக சில பெயர்களும் இதுக்கு இருக்குது. இதில் எத்தனை வகைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மரமானது ருத்ராட்ச மரத்தினுடைய வகையைச் சேர்ந்த ஒரு மரமாகும். மேற்கு இந்திய கடற்பகுதிகள், ஆசியா, ஆஸ்திரேலியா, பசிபிக் கடல் பகுதியில் உள்ள நாடுகள் மற்றும் தீவுகளில் இந்த இனத்தை சேர்ந்த மரங்கள் அதிகமாக காணப்படுகிறது. இந்த ருத்ராட்ச மர இனமானது மொத்தம் 488 வகை தாவர வகைகளை உலகம் முழுவதும் கொண்டுள்ளது. இது எங்கேயெல்லாம் வளருது அப்படின்னு பார்த்தோம்னா உயர்ந்த மலைப்பகுதிகள், மித வெப்பம், குளிர்ச்சி, இலை மக்குகள், ஈரப்பதம் செறிந்த மலைகள் மற்றும் தீவு பகுதிகளில் இது அதிகமாக காணப்படுகிறது. இதை தோட்டங்கள்லையும் நம்ம வச்சு வளர்க்க முடியும். அடுத்து இதனுடைய அமைப்பை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இந்த பத்ராட்ச மரமானது அதிகபட்சம் 14 மீட்டர், அதாவது 45 அடிக்கு மேல் உயரமாகவும், மரத்தினுடைய அடிப்பகுதி அதிகபட்சம் 20 முதல் 30 அடி சுற்றளவும் கொண்டு மிகப்பெரிய மரமாக வளர்கின்றது. வலுவான கட்டையும் அத்தி போன்ற அகன்று நுனி கூரான இலைகளும் காது கம்மல் போன்று கவிழ்ந்து தொங்கக்கூடிய அழகிய பூக்களும் கடுக்காய் போன்று ஆனால் சற்று நீண்ட காய்களும் கொண்டு இந்த மரம் விளங்குகிறது. காயினுள் உள்ள பத்ராட்ச கொட்டையானது 2 பிரிவாகவும் 3 அல்லது 4 பிரிவாகவும் பிரிந்த கொட்டைகளாக ஒரே மரத்தில் காய்ப்பது அதிசயமாக உள்ளது. இந்த கொட்டைகள் வலுவாகவும் உறுதியாகவும் உள்ளன. இதனுடைய அமைப்பு ருத்ராட்சத்தினுடைய அதே அமைப்பு தான் கொண்டுள்ளது. ஆனால் ருத்ராட்ச கொட்டைகள் உருண்டையாக இருக்கும். இந்த கொட்டைகள் ஃப்ளாட்டாக, அதாவது சப்பட்டையாக உள்ளது. அவ்வளோதான். அந்த கொட்டையினுடைய மேல் பகுதியினுடைய அமைப்பு ஒரே மாதிரி தான் உள்ளது. அடுத்து இதனுடைய பயன்களை பற்றி பார்க்கலாம். இந்த பத்திராட்ச மரமானது அலர்ஜிகள், வைரஸ் மற்றும் பாக்டீரியா பிரச்சனைகள், பதட்டமான மனநிலை, மன உளைச்சல், உடல் வலி மற்றும் பிற வலிகள், வாத நோய், அஜீரண கோளாறு, பித்த நோய்கள் போன்ற உடல் மற்றும் மனம் சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகளை சரி செய்கிறது. மேலும் இது உடலின் எதிர்ப்பு சக்தியை கூட்டுகிறது. உயர் இரத்த அழுத்தம், தூக்கமின்மை, காக்கை வலிப்பு, பிற மனம் சம்பந்தப்பட்ட கோளாறுகளையும் சரி செய்கிறது. ஆனால் இது பெண்களுக்கு கருவை கலைக்கக்கூடிய மருந்து என்பதால் கர்ப்பிணிகள் இதை மருந்தாக எடுக்கக்கூடாது. அடுத்து சில மருத்துவ பயன்களை பார்க்கலாம். இந்த மரத்தினுடைய பட்டையை கஷாயம் வைத்து குடித்து வந்தால் வாத நோய், பித்த நோய் மற்றும் அஜீரண கோளாறு போன்ற நோய்கள் சரியாகி மலச்சிக்கலும் சரியாகிறது. அடுத்து இந்த ஒரே மரத்தில் ஒரு முகம், இருமுகம், மும்முகம், நான்கு முகம் என பல வகையான விதைகள் காணப்படுகின்றன. இதனுடைய விதைகளை கழுத்தில் அணிகலனாக பயன்படுத்துவதன் மூலம் மன உளைச்சல், அதிக இரத்த அழுத்தம், மன அழுத்தம், பிற மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வதாக நம்பப்படுகிறது. அடுத்து இதனுடைய பட்டை கஷாயத்தை கருவுற்று 3 மாதத்துக்கு உட்பட்ட பெண்கள் அருந்தக்கூடாது. அப்படி அருந்தினால் கருச்சிதைவு ஏற்படும். அதனால் கவனமாக இருக்கணும். ஆனால் மற்றவங்க இதை பயன்படுத்தலாம். இந்த மரத்தினுடைய விதைத்தூள் 1லிருந்து 2 கிராம் வரை சுடுநீரில் கலந்து தினம் ஒரு வேளை சாப்பிட்டு வர வாத பித்த நோய்கள், கால் கை வலிப்பு, உயர் இரத்த அழுத்தம் உள்ளிட்ட பல நோய்கள் சரியாகும். இந்த மரமானது ருத்ராட்சத்தினுடைய இனத்தை சேர்ந்த பத்திராட்ச மரமாகும். இதை மலைவாழ் மக்கள் தெரணிக்கா மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் விசாரித்து பார்த்தோம் அந்த பகுதியில். அதே மாதிரி ருத்ராட்சத்தினுடைய முக்கால்வாசி பலன்கள் இந்த பத்ராட்சத்தினுடைய விதைகளுக்கும் உண்டு. அடுத்து இந்த மரம் எப்படி தன்னுடைய இனத்தை விருத்தி செய்யுது அப்படின்னு பார்த்தோம்னா, இதனுடைய விதைகள் மூலம் இது இனவிருத்தி ஆகிறது. இந்த வீடியோவில் நம்ம ருத்ராட்ச மரத்தினுடைய இனத்தை சேர்ந்த சற்று அரிதான பத்ராட்சை மரத்தை பற்றி அலசணும். தமிழில் முதன் முதல்ல இந்த மரத்தை பற்றி நம்ம தான் பதிவிட்டிருப்போம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்களை ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட கருத்துக்களையும் உங்களது சந்தேகங்களையும் உங்களது அனுபவங்களையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மரத்தை உங்கள் பகுதியில் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இதுக்கு வேறு என்னென்ன பயிர்கள் உங்களுக்கு தெரியும்? இதில் வேறு என்னென்ன பயன்கள் இருக்குது அப்படின்றத பற்றி கீழே மறக்காமல் குறிப்பிடுங்க. நிறைய பேருக்கு பயன்படும். இந்த வீடியோவை நம்ம நண்பர்களுக்கு அனைவருக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே போன்ற ஒரு அருமையான அபூர்வமான அதிசயமான பல மூலிகை அலசலோடு உங்களோட இணைந்து அலசும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் நல்லசாமி. வணக்கம் நண்பர்களே, நன்றி.